This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கப்பு வேர்க்கடலை இருந்தால் போதும், சரிங்களா? இந்த காரப்பொடியை நம்ம தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சாதத்துக்கும் சரி அந்த தோசைக்கும் சரி தாராளமாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இது ஆந்திரா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து செல்வது பருப்பு பொடி போட்டு சாப்பிடத்தான் நிறைய பேர் வந்து போவாங்க, சரிங்களா? சூடான சாதத்தில் அந்த பருப்பு பொடியை போட்டு நெய் ஊற்றி பிசைந்து சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையில் புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதோட சுவையுமே வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ தாராளமாக நீங்களும் வந்து வீட்லேயே செஞ்சு பார்க்கலாம். இது வந்து ஆரோக்கியமானதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சத்தான மற்றும் சுவையான வேர்க்கடலை காரப்பொடி மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனாலேயே அவங்க மேக்ஸிமம் வந்து கடைக்கு போய் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வேர்க்கடலை இருந்தால் போதுமானது. 2 ஸ்பூன் எண்ணெய், ஓகேங்களா? கொஞ்சம் பச்சை சிவப்பு மிளகா ஒரு 10 எண்ணெய் தேவைப்படும். அண்ட் then வந்து ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, ஜீரகம், புளி, துருவிய தேங்காய், இந்த பல் பூண்டு இதெல்லாம் தேவைப்படும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு கப்பு வேர்க்கடலையில் வந்து குறைந்த தீயில் மொறுமொறுப்பாக மாறும் வரை வறுக்கணும், சரிங்களா? தோல் பிரிந்து வரும் வரை மிதமான தீயில் சீராக வறுக்கணும். முழுமையாக ஆறியவுடன் வேர்க்கடலையிலிருந்து தோலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 10 காஞ்ச மிளகா, ஓகேங்களா? அதாவது சிவப்பு மிளகா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சிவப்பு மிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை மற்றும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா போட்டு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு சிறு துண்டு அளவுக்கு புளி வச்சா நம்ம போதுமானது. அண்ட் then வந்து 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சு சேர்த்து நம்ம வறுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முழுமையாக ஆறியவுடன் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக வந்து பொடியாக வரும் வரை அரைக்கணும். பின் வந்து மீண்டும் வறுத்த வேர்க்கடலை 10 பூண்டு, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு அது கூட பெருங்காயம் சேர்த்து கொரகொரப்பாகவும் அரைக்கணும். அவ்வளவுதான், சரிங்களா? இது ஈஸியான வேர்க்கடலை காரப்பொடி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ஒரு சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமான டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது இட்லி தோசையுடன் கூட சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்னே சொல்லலாம், சரிங்களா? இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. அந்த சுவையான வேர்க்கடலை வச்சு நம்ம பொடி செய்கிறதுனால காரப்பொடி டேஸ்ட்டும் டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் then வந்து கடைக்கு போகிறதுக்கே மேக்ஸிமம் வந்து விரும்பப்படுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காரப்பொடி சாப்பிட்றதுக்காக தான் போவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வீட்லேயே செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் அந்த ஆரோக்கியமும் நம்மளுக்கே தெரியும், ஓகேங்களா? இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஆந்திரா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து இந்த பருப்பு பொடி சாப்பிட்றதுக்காக தான் போவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் இந்த பருப்பு பொடியை போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுனால ஒரு சுகமான ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பருப்பு பொடி போலவே வேர்க்கடலை பொடியும் சாதத்தில் போட்டு சாப்பிட அருமையாகவே இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையில் புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவுமே இருக்கும், சரிங்களா? ஈஸியாக சொல்கிறோம். பட் ஆனால் இந்த வேர்க்கடலை வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க, சில பேர்த்துக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சி நம்ம மிக்சியில் போட்டு நம்ம இது பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாகவே இருக்கும், சரிங்களா? இந்த சத்தான சுவையான வேர்க்கடலை காரப்பொடி வந்து மிகவும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் இதை செய்வதற்கான அனைத்து பொருட்களுமே நம்ம வீட்டிலேயே இருக்குங்கிறது நிறைய பேர் வந்து செய்ய மாட்டாங்க, சரிங்களா? ஸோ நம்ம வீட்டிலேயே செஞ்சு அதுக்கூட டேஸ்ட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.